தேர்தல் வாக்குறுதியை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அதனால நாங்க வந்து இதை வந்து நோக்கி என்னன்னு கேட்க போறோம் அப்படின்னு ஒரு பயணத்தை கிளம்பி இருக்கிறாரு. இது வந்து ஒரு வெற்று பயணம், வீண் பயணம், வேலை இல்லாத பயணம், சனிக்கிழமை பயணம் தான் பார்க்கணும். இல்ல கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, ஒன்றும் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டா அவனை வச்சுக்கிட்டா வஞ்ச மாட்டா, அவருக்கே தெரியாது. திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசி அரசியல் பண்ணுவதற்கு எதுக்கு விஜய்ன்றேன். தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பை பேசி அரசியல் பண்றதுக்கு அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, நாம் தமிழ் இருக்கு, எல்லா கட்சியும் திமுக எதிர்த்து அரசியல் பண்றாங்க. கதை சொல்லிலாம் வந்து அவங்க வந்து காயப்படுத்தோ, அவங்கள வந்து வேதனைப்படுத்தோ, அவங்கள வந்து உட்கார வைக்கிறதெல்லாம் முடியல. என்னுடைய தொண்டர்கள் வந்து ஷார்ட்ஸ் பார்த்து வந்தவன், ஆனால் ஷார்ட்ஸா போச்சு. நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் அவர் 3 மணி நேரம் மட்டும் வெளியில வந்து ஏசி குளிரூட்டப்பட்ட ஒரு வாகனத்துல ஏறி கை காமிச்சிட்டு போறது அரசியல். அது இன்னைக்கு எழுதி தர்றேன், 2026 தேர்தலில் விஜய் தனித்து நின்று போட்டியிட்டால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது.
விஜயும் உட்பட.
இதுதான் விஜய் உட்பட.
வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோட பயணம் துவங்கி இருக்கு. அதுவும் குறிப்பா சனி மற்றும் வார நாட்கள் மட்டும்தான் அந்த பயண ஏற்பாடு திட்டங்களை திட்டிருக்காங்க தவெக தரப்புல. ஏன் அது போல மாற்றம்? நம்ம பல தலைவர்களோட சுற்றுப்பயணத்தையெல்லாம் பார்த்துருக்கோம். துவங்கினாங்கன்னா அப்படியே கண்டினியூவாக போயிட்டு இருக்கோம். ஒரு பிரேக் என்னைக்காவது ஒரு நாள் எடுப்பாங்க. ஆனா இவர் வாரம் ஒரு முறை என்ற ஒரு திட்டம் எப்படி பார்க்கறது?
அது சனிக்கிழமை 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 இந்த வைதேகி காத்திருந்தாலும் ஒரு படம் வந்துச்சு, பழைய படம். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ராதாரவியுடைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை ராமசாமி அப்படின்னு வருவார். கையில ஒரு செயின் கட்டிருப்பார், கையில ஒரு செயின் கட்டு, வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்திருக்க, வீட்டை விட்டு வெளியில வா அப்படின்னு இந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி வச்சுக்கிறாரு அப்படின்னு பேசிட்டு படம் முழுக்க அவர் வந்து அவர் வர்ற பின்ன நான் வெள்ளிக்கிழமை ராமசாமி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த மாதிரி ஒரு சனிக்கிழமை விஜய் போல அவர். யாரும் ஜோசியக்காரங்க நாளை காலையில 10:35 அன்னைக்கு 10:35க்கு நாளை காலையில என்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறேன் திருச்சியிலிருந்து. திமுக அரசு வந்து பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்துருச்சு, அதை நம்ம தோல் உரிக்க போறோம், சட்டையை கழட்ட போறோம், நாங்க அதை பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு நாளை காலையில கிளம்பியிருக்கிறாரு. இப்ப நாட்டுல எவ்வளவோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. SIR அப்படின்னு ஒண்ணு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சமீப காலமா பீகார்ல ஒரு பெரும் புயலை கிளப்பிய ஒரு விஷயம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க தேர்தல் ஆணையம். கிட்டத்தட்ட 65 லட்சம் பேர் அதுல வந்து வாக்களிக்கக்கூடிய உரிமையை இழந்து இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய தலைவர்கள், இந்திய காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், RJDயா இருக்கட்டும், பெரிய போராட்டத்தை நடத்தி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அவங்க இன்னைக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமையை வாங்கி கொடுத்துருக்காங்க. நேத்து 10ஆம் தேதி வந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் வந்து ஒரு மீட்டிங் நடத்திருக்காங்க. வரக்கூடிய அடுத்த மாசத்துல அக்டோபர் மாசத்துல இருந்து நம்ம எஸ்ஐஆரை வந்து இந்தியா முழுவதும் அமுல்படுத்தணும், அதுக்குண்டான வேலைகளை ஆரம்பிங்கன்னு இருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் வரப்போகுது அப்படிங்கிறது நீ காலைல கூட அமைச்சர் துரைமுருகன் வந்து பீகார்ல நீ வாக்குகளை சூறையாடுறதுக்கு நாங்கள் தமிழ்நாடு விட மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் பேசிட்டு இருக்காங்க. எஸ்ஐஆரை தமிழ்நாட்டில் அமல்படுத்த போறாங்க, அதுல எத்தனை பேர் வாக்களிக்கக்கூடிய உரிமையை இழக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அச்சம் இருக்கு. தேர்தல் ஆணையம் இங்க என்னென்ன வேலையை செய்ய போகுதுங்கிற ஒரு பெரிய இதா இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசாம திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை வந்து நிறைவேற்றாம என்ன ஏமாத்திட்டாங்கன்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தாவது பண்ணலாம். அதாவது எந்த அரசாங்கமும் எந்த வாக்குறுதியுமே 100% நிறைவேற்ற முடியாது. ஒரு அவங்க ஆட்சி அதிகாரத்தை இல்லாத போது நாங்கள் சில திட்டங்களை, உதாரணத்துக்கு ஒரு பாலம் இந்த இடத்துல போடுறோம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், நாங்க ஆட்சிக்கு வந்து அந்த இடத்துல இந்த விஷயத்தை செய்யறோம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொடுக்குறப்ப அதற்கு பிறகு அவங்க ஆட்சி அதிகாரத்தில் ஏறி உட்கார்ந்த பிறகுதான் அதுக்கு உண்டான ஃபண்டு இருக்கா, இல்ல அதுல அது சாத்தியப்படுத்துறதுக்கு உண்டான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அப்படி பல பிரச்சனைகள் இருக்கும். இன்னைக்கு ஒன்றிய அரசு நமக்கு கொடுக்க வேண்டிய நிதி சுத்தமா தர்றது கிடையாது. ஜிஎஸ்டி பணம் கொடுக்கறது கிடையாது. நம்ம கல்விக்கு வரக்கூடிய 5000 கோடி தர்றது இல்லை. பல்வேறு வழியில வந்து நீங்க ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை போடுது. அப்போ ஒரு மாநில அரசினுடைய வருவாயை வைத்து கொண்டு ஒரு மாநில அரசு வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடணும், இந்த மாநிலத்தை ரன் பண்ணி கொண்டு போகணும், அது இல்லாம அவங்க மக்கள் நல திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்கணும். பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திட்டமாக இந்த 1000 ரூபா அப்படிங்கிறது கல்வி படிக்கக்கூடிய, கல்லூரியில் படிக்கக்கூடிய, அரசு பள்ளியில் படித்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு மாசம் 1000 அப்படிங்கிறது 12,000 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசத்துக்கு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் அந்த பிள்ளைகளோட அக்கௌண்ட்ல போகுது. இதனால ஒரு சர்வே என்ன சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 22% வந்து டிராப் அவுட்டு நின்றுருக்கு. 30%க்கு மேல ஒரு காலேஜ் போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. ஏன்னா பொருளாதாரத்தை காரணத்தை காட்டி படிப்பை நிப்பாற்றக்கூடாது. அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா வீட்டு வீட்டுக்கு எப்படி இது நம்ம கொரோனா காலத்துல போய் செக் பண்ண மாதிரி யாராவது +2 படிச்சுட்டு வேலைக்கு போகாம அடுத்து கல்லூரிக்கு போகாம இருந்தாங்கன்னா அந்த மாவட்ட கலெக்டர் தலைமையில ஒரு டீம் போட்டு அந்த வீட்டுக்கே போய் அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு என்ன பிரச்சனை, ஏன் காலேஜில் சேரல, உங்களுக்கு வறுமையா, வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்னு தேடி தேடி பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. அதுக்கு ஒரு பெரிய தொகையை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு ஒதுக்கி இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாநிலங்கள் தமிழ்நாடு முதன்மை மாநிலமா இருக்கு. அதாவது இப்ப பெண்கள் படித்த பெண்கள் வேலைக்கு போகக்கூடிய மாநிலங்களும் தமிழ்நாடு முதன்மையா இருக்கு. பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்தாங்க. கல்வி, வேலை வாய்ப்பு, நீங்க அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் பல்வேறு நாடுகளுக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய படிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எத்தனையோ திட்டங்கள் நம்ம பட்டியலிட்டு சொல்லிட்டே போறோம். நான் முதல்வன் திட்டங்கள்லாம் என்ன பெர்சனல் ஸ்கில்ஸ் என்ன இருக்கு, ஒரு குழந்தை அரசு பள்ளி மாணவி மாணவரோ அவருக்கு பெர்சனலா வந்து என்ன டெவலப் என்ன ஸ்கில் இருக்கு, அவங்களுக்கு விளையாடுற தன்மை இருக்கா, ஸ்போர்ட்ஸ்ல இது இருக்கா, ஏதாவது ஒன்று தேடி கண்டுபிடிச்சு அவங்களை கொண்டு வந்து வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெரிய அளவுல வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க என்ன இந்த ஆட்சியில செய்யல அப்படின்னு இவர் போய் கேட்க போறாருன்னு தெரியல. பொய் வாக்குறுதிகளை கொடுத்து பாத்தீங்கன்னா நகைக்கடை தள்ளுபடிங்கிறதுக்கு அதுக்கும் ஏறக்குறைய ஃபண்ட் அலாட் பண்ணிட்டாங்க. மிக விரைவில் 5 பவுன் நகை பயிர்க்கடனுக்காக வச்ச நகையை தள்ளுபடி பண்ணி நகை கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீமும் கொண்டு வர போறாங்க. அப்ப தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னா ஒரு 100 கொடுத்தாங்கன்னா அதுல ஒரு 70-80% அதுக்கு தங்கம் தென்னரசு அமைச்சர் தங்கம் தென்னரசு கூட என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் நாங்கள் நிறைவேற்றிருக்கோங்கிற ஒரு பட்டியலே போட்டுருக்காங்க. பட்டியலே போட்டு என்னென்ன நிறைவேற்றிருக்கோம், எதை நிறைவேற்ற முடியல, அதுக்கு என்ன காரணங்கிறத எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. இப்ப இவர் என்ன பண்றாருன்னா தேர்தல் வாக்குறுதியை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாத்தி ஆட்சிக்கு வந்துட்டாங்க, அதனால நாங்க வந்து இதை வந்து இதை நோக்கி என்னன்னு கேட்க போறோம் அப்படின்னு ஒரு பயணத்தை கிளம்பி இருக்கிறாரு. இது வந்து ஒரு வெற்று பயணம், வீண் பயணம், வேலை இல்லாத பயணம், சனிக்கிழமை பயணம் தான் பார்க்கணும். என்னன்னா ஆக்கப்பூர்வமான விஷயங்கள், தமிழ்நாட்டுக்கு ஆபத்தான விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த எஸ்ஐஆர் வரப்போது அதை பத்தி பேசலாம். நமக்கு நிதி வரல, நீங்க நிதி வரலன்னு சொல்லி பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணி வாங்கி கொடுத்துருவீங்களா? நம்மளுடைய மாணவர்களுடைய கல்விக்காக வரக்கூடிய கல்வி நிதி 5000 கோடி ரூபாயை ஒன்றிய அரசு நிறுத்தி வச்சுக்கிட்டு ஒரு மிரட்டல் விடுத்துக்கிற தோணியில நீங்க புதிய கல்விக் கொள்கையை சேர்ந்தா தான் 5000 கோடி ரூபாயை பணத்தை ரிலீஸ் பண்ணுவோன்றாங்க. தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுடைய கல்வி கனவை சிதைக்கக்கூடிய வேலையை ஒன்றிய அரசு செய்யுது. நான் இதை எதிர்த்து போராடுறேன், களத்துக்கு வர்றேன் அப்ப இப்ப பண்ணுவாரா விஜய்?
விஜய் மீது பல விமர்சனங்கள் இருக்கு. மேன்மை அரசியல், பனையூர் பண்ணையார் அரசியல் இது போன்ற அரசியல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கு நீங்க எதிர்பார்த்து நீங்க குற்றம் நீங்க விமர்சித்த விஜய் வந்து வெளியே வராரு, மக்களை சந்திக்க வராரு. அதுவும் வாரம் ஒரு முறை அப்படின்ற ஒரு இலக்குல ஒரு பயணத்தை துவக்கிறாரு.
இது எவ்வளவு பெரிய விஷயமா போச்சு பாருங்க. அரசியல் கட்சி தலைவர் வெளியே வர்றதே ஒரு பெரிய ஒரு சாதனையா பேசக்கூடிய அளவுக்கு இவருடைய அரசியல் இருக்கு.
ஆனா விஜய் வந்து ஒற்றை கருத்தா திமுக எதிர்வினையாற்ற ஒரு அரசியலை தான் முன்னிலைப்படுத்தி போறாரு. விஜயோட, அதாவது தாவேக்கோட கொள்கை என்ன, அவங்களோட கோட்பாடு என்னன்னு மக்களுக்கு இதுவரை சொல்லல, பகிரங்கமா வெளிப்படுத்தல. ஆனா அவரோட இலக்கு திமுகவை வீழ்த்துவது, திமுகவை சாடுவதுதான் அவரோட பிரதான இலக்கா இருக்கு. இதை மக்கள் எப்படி பார்க்க போறாங்க? அவரோட பிரச்சாரம் எப்படி இருக்க போகுது?
இல்ல கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, ஒன்னும் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டா அவனை வச்சுக்கிட்டா வஞ்ச மாட்டா. அவருக்கே தெரியாது, அவருக்கே தெரியாது. போக போறாரு, ஒரு பாட்டு பாட போறாரு, உங்கள் விஜய்னு ஒரு பாட்டு பாடுவாரு, ஒரு டான்ஸ் ஆடுவாரு, தலையில ஒரு துண்டு கட்டுவாரு, ஒரு வாக்கிங் போவாரு, 4 செல்ஃபி எடுப்பாரு, அதோட அரசியல் முடிஞ்சு போச்சுன்னு அந்த அரசியல் தான் பண்றாரு. ஆக்கப்பூர்வமான அரசியலோ சித்தாந்த ரீதியான அரசியலோ கிடையாது. திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசி அரசியல் பண்ணுவதற்கு எதுக்கு விஜய்ன்ற? தமிழ்நாட்டில் திமுக எதிர்ப்பை பேசி அரசியல் பண்றதுக்கு அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, நாம் தமிழ் இருக்கு, எல்லா கட்சியும் திமுக எதிர்த்து அரசியல் பண்றாங்க. இப்ப இந்த திமுக எதிர்ப்பு அரசியலை நீங்க பண்ணிட்டு போங்க, அதை ஆக்கப்பூர்வமா பண்ணணும்ல. தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்ததே நீங்க நிறைவேற்றலன்னு சொன்னா 70% வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. ஒரு மாநில அரசின் வருவாயை வைத்துக் கொண்டு சில வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாம போனதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுக்குண்டான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குண்டான முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க சுட்டி காட்டலாம். அதை தாண்டி பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு. மாநில உரிமைகள் ஒண்ணுன்னா பறி போய்கிட்டு இருக்கு, மாநிலத்துக்கு வர வேண்டிய நிதி பற்றாக்குறை இருக்கு, இதெல்லாம் பேசணுமா இல்லையா? இதெல்லாம் இல்லாம பழைய டெம்ப்ளேட் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றலன்னு தூக்கிட்டு வர்றது வந்து இது ஒண்ணுமும் பக்குவப்படாத அரசியலா தான் விஜய் பார்க்க. நாளைக்கு பாக்குற வண்டியில பாத்தீங்கன்னா எந்த வழியிலையும் வண்டியில ஏறிடக்கூடாதுங்கிறது ரொம்ப கண்ணியம் கவனமா இருக்காங்க.
எந்த வண்டியில மரத்துல இருந்தாலும் சரி, சைட்ல இருந்தாலும் சரி, எந்த பக்கம் இருந்து வண்டியில அவனை அண்டை விடக்கூடாது. இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும், இந்த க்ரோடை மட்டும் என் பக்கத்துல அண்டை விட்டுறாத, அண்ணன் நீ அப்படியே அழகாக கூட்டு போய் அழகாக கூட்டு வந்துரு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த குரோடு வண்டியில ஏறிடக்கூடாதுங்கிறதுக்காக வண்டியில சுத்தி பம்பர் அடிச்சு வச்சிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி தான்.
அதுதான் கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் செலவுல அந்த வாகனம் தயார் செய்தாங்கன்னு தெரிய வந்தது. ஆனா நம்ம மாநாட்டில் பார்த்தோம், அந்த ரேம்ப் வாக்லயே கிரீஸ் தடவி இருக்காங்க அந்த ராட்ல எல்லாம், விஜய் தொட்டுடக்கூடாது அப்படின்ற ஒரு இதுல.
ஆமா,
இப்போ பஸ்ல வரப்போறாரு, அதோட அது எப்படி பார்ப்பாங்க?
பஸ்ல வந்து கரண்ட் வச்சிருப்பாங்க.
ரசிகர்களை கையை தொடுவாரா?
இல்ல பஸ்ல வந்து கரண்ட் பாய்ச்சிருப்பாங்க, அதுல கிரீஸ் இதுல கரண்ட் பவர் ஷாக் கூட ஏறினா அவன் தவி துடிச்சு ஓட்டும் அப்படின்னு செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க, சொல்ல முடியாது. கிரீஸ் தடவை கரண்ட் ஷாக் கொடுக்க மாட்டாங்களா? வண்டி சுத்தி கரண்ட் ஷாக் கொடுத்துரு, யாராவது வண்டி தொட்டாங்கன்னா ஷாக் அடிக்கிற மாதிரி பண்றீங்க. ஏன்னா கிரௌட் எனக்கு பிடிக்காது, கிரௌடை மட்டும் அண்டை விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு இப்போ கரண்ட் ஷாக் கரண்ட் ஷாக் கொடுத்து வண்டி எடுத்து போக போறாங்க என்னன்னு தெரியல. காலைல 10:35க்கு உங்கள் விஜய் இந்த மாதிரி திருச்சி விஜயம் அப்படின்னு நாளைக்கு சொல்லியிருக்காரு. இந்த சித்த வைத்திய டாக்டர்லாம் வந்து பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. பிரதி மாதம் செவ்வாய்க்கிழமை டாக்டர் திருச்சி விஜயம், பிரதி மாதம் புதன்கிழமை டாக்டர் தஞ்சாவூர் விஜயம், காலை 10 மணிக்கு அஜிதா லாட்ஜ் அப்படிங்கிற மாதிரி நாளை காலை சனிக்கிழமை காலையில 10:30 மணிக்கு உங்கள் விஜய் திருச்சியில், சனிக்கிழமை அடுத்த வாரம் சனிக்கிழமை காலையில 11 மணிக்கு உங்கள் விஜய் தஞ்சாவூரில் அப்படின்னு கிளம்பி போயிருக்கிறாரு. இதுல ஒரு கேலி கிட்டலாம் பேசப்பட்டாலும் கூட அதுல ஆக்கபூர்வமான விஷயம் எதுவும் இல்லையே. நீங்க நாளைக்கு காலையில நாளைக்கு என்ன பண்ண போறாரு? மிஞ்சி மிஞ்சி போனா திமுக ரெண்டு திருத்துட்டுவாரு. ரெண்டாவது தேர்தல் இன்னைக்கு ஆரம்பிச்சாப்புல, இன்னைக்கு சிலம்ப ஆரம்பிச்சாப்புல தேர்தல் வாக்கு நிறைவேற்றல அங்கிள் அப்படின்னு ஒரு பாட்டுலாம் கூட நாளைக்கு பாடுவாரு. பாடி முடிச்சுட்டு திருப்பி ஒரு 15 நிமிஷம் ஒரு நாள் வந்து ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரமோ அதுக்குள்ளேயே இப்போ ஒட்டுமொத்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு இந்த வாரம் சனிக்கிழமை கோட்டா முடிஞ்சுச்சு அப்படின்னு கிளம்பி போறாப்புல. எல்லாரும் ஒரு சந்தேகத்தை வச்சுட்டே இருக்காங்க. நம்மளுக்கு அந்த சந்தேகமா தான் இருக்கு. 6 மணிக்கு மேல விஜய் வரமாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அந்த 6 மணிக்கு மேல விஜய் என்ன செய்யறாருன்னு தெரியல. விஜய்க்கு வந்து சில பழக்க வழக்கம் இருக்கு, அதனால 6 மணிக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொன்னா, இல்ல விஜய்க்கு உடம்பு சரியில்லை அதனால 6 மணிக்கு வர மாட்டாங்கன்றாங்க. ஆனா இந்த குற்றச்சாட்டுகள்லாம் உண்மையாகிற மாதிரி 6 மணிக்கு மேலே ஆட்டோ ஓட மாட்டேங்குது, வெளியிலேயே வர மாட்டேங்கிறாப்புல. இப்ப இந்த நிகழ்ச்சியை காலை 10:30 மணிக்கு வச்சிருக்காப்புல. முந்தையெல்லாம் பொதுக்கூட்டங்கள் கட்சி நிகழ்ச்சிகள்லாம் விடிய விடிய நைட்டு தான் நடக்கும். ஏன்னா வேலைக்கு போயிட்டு வந்தவங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவங்க, காலேஜுக்கு போயிட்டு வந்தவங்க கொஞ்சம் களைப்பாடுறதுக்காக வந்து வந்து நிற்பாங்க. பொதுக்கூட்டங்கள் மேடைகள்ல பேச்சாளர்கள் பேசுறத நைட்ல உட்காந்து கேட்பாங்க. 1 மணி 12 மணி வரைக்கும் போதும். இவர் என்னன்னா ஒரு மாற்று அரசியல் என்ன பண்றாருன்னா காலையில பிரச்சாரத்தை முடிச்சுட்டு 5:30 மணியோட க்ளோஸ் பண்ணிடுறாப்ல.
அதுதான் இவரோட அரசியலே தினுசா இருக்கு. இப்போ உதாரணம் நம்ம பல மாநாடுகள்லாம் பார்த்துருக்கோம், கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் தலைவர்கள் பேசுற உரையை கேட்கறதுக்கு அந்த இடம் கலைஞ்சு போகாது. இவரோட மாநாடு இந்த 2 மாநாடும் பார்க்குறோம், வந்தாரு 10 நிமிஷம் பேசுறாரு, மாநாடு முடிஞ்சது.
அதாவது ஷார்ட்ஸ் ரீல்ஸ் காலம் அது. நீங்க கதை சொல்லினா வந்து அவங்கள வந்து காயப்படுத்தோ, அவங்கள வந்து வேதனைப்படுத்தோ, அவங்கள வந்து உட்கார வைக்கிறதெல்லாம் முடியல. என்னுடைய தொண்டர்கள் வந்து ஷார்ட்ஸ் பார்த்து வந்தவன், ஆனா ஷார்ட்ஸா போச்சு.
ஷார்ட்ஸ் பார்த்த வந்த தொண்டவனுக்கு ஷார்ட்ல தானே பேச முடியும். நீங்க வந்து பெரியார் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பெரியார் பேசியிருக்கிறார், சாதி எதிர்க்கு பெரியார் பேசியிருக்கிறார், மதத்துக்கு எதிராக பெரியார் பேசியிருக்கிறார் அப்படின்னா அவங்க ஒன்றும் புரியாது. என்ன தலைவா இது வேற லாங்குவேஜ்ல பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுருவான். ஆனா என்னன்னா அவனுக்கு ஷார்ட்டா வந்து உங்கள் விஜய் சரியா, ஓகே மாசா, ஒரு தலைவர் துண்டை கட்டணுமா, ஒரு வாக்கிங் பண்ணணுமா, அவனுக்கு முடிஞ்சு. அவன் பிறவி ஜென்மத்தை அடைஞ்சிட்டோம்டா, வாழ்க்கையில பார்க்க கூடாதெல்லாம் பார்த்துட்டோம்டா அப்படின்னு போயிடுறான் அவன். அதோட விஜய் அதான் நினைக்கிறாப்ல. இவங்கள்ட்ட வந்து பெரியாரை பத்தி, அம்பேத்கரை பத்தி, காமராஜரை பத்தி, காமராஜர் என்ன செஞ்சாரு, எவ்வளவு பேர் படிக்க வச்சாரு, எவ்வளவு அணை கட்டினாரு, மதிய உணவு கொண்டு வந்தாரு, இதெல்லாம் சொன்னா அவங்களுக்கு புரியாது. சரி, பெரியார் வந்து பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக பேசியிருக்காரு, மூடநம்பிக்கை எதிராக பேசியிருக்கிறாரு, அதான் பேசினா அவங்களுக்கு புரியாது. பெரியார் அம்பேத்கர்னு இருக்காங்க, அந்த போட்டோ வச்சிருக்காரு தவிர அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லணுமா இல்லையா? உனக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் வருது, அவன் ராவா வர்றான், அவனுக்கு எதுவுமே புரியல. நீ பெரியார் போட்டோ வச்சிருக்கிற, பெரியார் கொள்கை தலைவர் இருக்க, எத்தனை மேடையில பெரியாரை பத்தி பேசியிருக்கிற? பெரியாருடைய கோட்பாடுகளை, பெரியாருடைய சித்தாந்தங்களை எத்தனை விஷயங்களை நீங்க பேசியிருக்கீங்க? ஏன்னா விஜய்க்கே தெரியாது. விஜய்க்கே தெரியாததால அது போய் சேர்க்கணுமா இல்லையா? இப்ப எம்ஜிஆர் வருது, வரலாறு திரும்ப, வரலாறு என்னைக்குமே திரும்பாது. 67 77 வரலாறு திரும்புகிறது. வரலாறு உலகத்துல யாருக்குமே திரும்பாது. எப்படி திரும்ப? போன வரலாறு எப்படி திரும்ப வரும்? புதிய வரலாறு வேணா படைப்புன்னு சொல்லலாம். வரலாறு திரும்புகிறது, யாரும் எழுதி கொடுத்துருக்காங்க போல, அதுவே திருப்பி திருப்பி சொல்றாங்க கிரிஞ்சு மாதிரி.
அடுத்து எம்ஜிஆரா சொல்றாங்களே.
இல்ல, வரலாறு திரும்புனா வரலாறு எப்படி திரும்பும்? 67 திருப்பி வந்துருமா? 77 திருப்பி வந்துரும். புதிய வரலாறு படைப்பேன்னு சொன்னா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. வரலாறு திரும்புகிறதா, வண்டி பூரா வரலாறு திரும்புகிறது, வரலாறு திரும்புகிறதுன்னு எழுதி வச்சுக்கிட்டு 67 77 எம்ஜிஆர் மாதிரி வரப்போறேன், நான் வந்து அண்ணா ஒரு புரட்சி, அண்ணாவும் எம்ஜிஆரும் இவரெல்லாம் ஒன்று, விஜய் ஒன்னா. அங்கே அண்ணா எவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு மத்தியில அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சாரு. 20 வருஷம் போராட்டம், ஒரு நாள்ல வரல. அண்ணா 20 வருட போராட்டத்துக்கு போதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனார். எம்ஜிஆர் 15 வருட போராட்டத்துக்கு போதான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆனார். ஒரு வருஷம் கட்சி ஆரம்பிச்சுட்டு 6 மாசம் வீட்டுல இருந்துட்டு பார்ட் டைம் அரசியல் பண்ணிட்டு வீக்கெண்ட் அரசியல் பண்ணிட்டுலாம் அண்ணாவும் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகவில்லை. உங்கள் விஜய் முதல்ல புரிஞ்சுக்கங்க, இங்க நீண்ட பயணம் இருக்கு, நீண்ட உழைப்பு இருக்கு, நீண்ட போராட்டம் இருக்கு. பிரச்சனையின் அடிப்படையிலாம் தமிழ்நாட்டில் தலைவர்கள் உருவாகிறாங்க. அண்ணா இந்திய எதிர்ப்பை மையமாக வைத்து தான் அரசியல் பண்ணார். அதுல இருந்து தான் தலைவராக உருவாகிறார். அண்ணாவின் கூட இருந்தார் அன்னைக்கு தம்பிகளை பூரா அண்ணா படிக்க சொன்னார், பக்குவப்படுத்தினார், அரசியல் ஒரு அரசியல் எப்படி பார்க்கணும்னு ஒரு உருவாக்கி வச்சார். அதனால அண்ணா கூட இருந்த எல்லாருமே தலைவராக இருந்தாங்க. அண்ணாவிடமிருந்து பிரிந்து போன எல்லாருமே பேர் சொல்லக்கூடிய தலைவர்களாக இருந்தாங்க. ஏன்னா அண்ணா அந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி வச்சிருந்தார். ஆனா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ரீல்ஸ் போடுறீங்க, வாக்கிங் போறீங்க, ரேம்ப் வாக் போறீங்க, பாட்டு பாடுறீங்க. இது என்ன அரசியல் இது? பெரியார் அம்பேத்கர் கொள்கை அவங்களோட சித்தாந்தங்கள் இந்த மேடையில ஒரு மேடையில மொத்தமே 4-5 மேடையில தான் பேசியிருக்காரு விஜய். பெரியார் ஃபாலோ பண்ணும்பா, பெரியார் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. நமக்குள்ள எந்த விதமான சாதி மத வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, இளைஞர்களாக இருக்கீங்க, வீட்டுல போய் சொல்லுங்க, பெண்களை வந்து நீங்க அடிமைத்தனமா நடத்தக்கூடாது, அடிமையா பார்க்கக்கூடாது. இது உங்க அம்மா அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, அக்காட்ட சொல்லுங்க, உங்க மனைவிட்ட பேசுங்க. விஜய் பேசியிருக்கிறாரா?
அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் இன்னைக்கு வந்து பாதிப்பா இருக்கு. ஒவ்வொரு அம்பேத்கர் எழுதி வச்சு ஐபிசி இல்லையே இன்னைக்கு. இதை பத்தி பேசுறாரு விஜய். அம்பேத்கர் எழுதி வச்சு இந்தியன் பீனல் கோடுங்கிறதை மாத்திட்டாங்க. இன்னைக்கு பாரத நியான் என்னமோ ஒன்று பேர் வச்சிருக்கிறாங்க. அதை பத்திலாம் வந்து விஜய் பேசுவாரா? அம்பேத்கர் கொள்கை தலைவர்ன்றீங்களா, அம்பேத்கர் எழுதி வச்சு ஐபிசி இன்னைக்கு கிடையாது. இதுக்கு ஒரு கூட்டத்தில கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரா? விஜய்க்கு பொறுத்த வரைக்கும் ஓட்டுகளை பிரிக்கணும், ஒரு வேடிக்கை காட்டக்கூடிய அரசியல் தான். அதான் சீமான் கூட சொல்றாரு, தம்பி நீ வந்து வேடிக்கை பார்க்க வந்த அரசியல் பண்ற தம்பி, நான் வேட்டையாட வந்த அரசியல் பண்ற தம்பி அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
அதுதான் ஏன் வந்து விஜய் திமுக மீது மட்டும் குறியீடா இருக்காரு, ஆனா அதிமுக ஒரு சின்ன விமர்சனம் கூட வைக்கல, என்ன காரணம் அது?
இல்ல, அதிமுக டிவிகே கூட்டணிங்கிறது ஒரு பிளான்ல இருந்தாரு, ஒரு ஒரு திட்டம் இருந்தது. அது கடைசி நேரத்தில் பாஜக அதை வந்து முறியடிச்சு அந்த பக்கம் கூட்டி போயிட்டாங்க. அப்போ அதிமுகவே ஆரம்பத்துல இருந்தே டச் பண்ணாம இருக்காரு. அவருக்கு முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் பண்ணணும். ஏன்னா திமுக தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துல இருக்கு. திமுக எதிர்க்காம யார நாங்க எதிர்க்க போறோம் கேட்டா அவங்க அந்த அந்த லாஜிக் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டு திமுக தான் நாங்க ஆட்சியில் இருக்கு, இப்ப யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கள தான் எதிர்க்க போறோம். சரி, இப்ப யார் மத்தியில் ஆட்சி இருக்கா அதை எதிர்க்கணுமா இல்லையா? அதை மட்டும் ஏன் எதிர்க்க மாட்டேங்கிற? உங்க லாஜிக் பிரகாரம் வருவோம்ப்பா. இங்க தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில் இருக்கு, ஆமா, அங்க தாத்தான்ல கூப்பிடணும், ஏன் கூப்பிடல சொல்லி பாரு.
இங்க அங்கிள்னு கூப்பிடுவாரு, அங்க தாத்தான்னு கூப்பிடல.
நீ நாளை காலம் கூடுற காலம் தூக்கி போடுவாங்க. ஜெயலலிதா இருக்கிற மாதிரியும் இப்ப கலைஞர் இருந்த மாதிரி நீங்க அரசியல் பண்ண முடியுமா? இன்னைக்கு இருக்க ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு ஜனநாயகத்தின் வாதியா இருக்கிறாரு, ஜனநாயகவாதியா இருக்கிறார். உங்களை பேச விட்டு வேடிக்கை பார்க்கிறாரு. ஜெயலலிதா அம்மையா இருக்கப்ப நீங்க கோடநாட்டுல போய் என்ன கை கட்டுட்டீங்க? அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா, இனிமேல் நான் பேச மாட்டேமா, டைம் டு லீடு அந்த அந்த தெரியாம ஒரு பையன் போட்டேம்மா, இனிமேல் வாழ்க்கையில பண்ணவே மாட்டேன்னு கையை கட்டி ஊட்டில கூனி குடி ரெண்டு சலாம் போட்டு வந்ததெல்லாம் பார்த்தோமா இல்லையா உங்களுக்கு? அப்ப நீங்க ஏன் அரசியல் பண்ணல? அப்ப உங்க அரசியல் ஆசிரியர் வரல. இப்ப நீங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு ஜனநாயகவாதியா இருக்கிறாரு, அவர் பேசட்டும், அவர் அரசியல் களத்துக்கு வர்றாரு, போட்டோங்கிறாரு. ஏன் அப்ப பண்ண முடியாது பண்றீங்க? ஏன் நீங்க மோடியை பேசி பாருங்க, பிரதமர் மோடி அவர்களே, மோடி அவர்களே, அப்ப நீங்க அங்கிள்ன்றீங்களா, அவர் தாத்தா சொல்லி பாருங்க பார்ப்போம். அப்ப திமுக அப்படிங்கிற ஒரே எதிர்ப்பை மட்டும் வச்சு ஒரு கட்சி, அதான் அந்த கட்சி நிறைய திமுக எதிர்ப்பை பேசுறதுக்கு நிறைய கட்சி இருக்கு. நாளைக்கு ஒரு பயணம் போக போறாரு, 10 மணி 35 நிமிடம், 10:36ன்னு நினைக்கிறேன், ட்ரெயின் டைம் மாதிரி போட்டிருக்காங்க.
திமுக வச்சு விஜய் வளர்றாரு அப்படின்னு பார்க்கலாமா? இன்னொரு விஷயம் வந்து இப்போ பல தலைவர்களை நம்ம பார்த்துட்டு தான் வந்தோம். எல்லா தொண்டர்களையும் கை குலுக்குவாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க. அவங்க ஒரு தொண்டர்கள் ஆரவாரப்படுத்தி இதெல்லாம் ஒன்று செய்கிறாங்க.
அரவணைச்சுக்கிடுவாங்க. ஆமா,
ஆனால் விஜய் வந்து ரசிகர்களை கிட்ட சேர்க்க மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு. திரிஷா கையை தவிர வேற யார் கையும் பிடிக்க மாட்டாரோ அப்படின்ற.
இல்ல அவர் வந்து எப்பயுமே என்னன்னா மக்களிடம் வந்து ஒரு அந்நியப்பட்டு தான் ஒன்றும் நடிகராகவே இருக்கிறார். நடிகரை பார்த்தீங்கன்னா எப்பயுமே கொடை பிடிச்சதுக்கு ஒருத்தன், வேர்த்து விட்டா டச் பண்ணி விடுறதுக்கு ஒருத்தர், ஒரு ஷாட் முடிஞ்சோடனே கேரவனில் போய் உட்காந்துவார். ஒன்றும் நடிகர் விஜயா தானே இருக்கிறாரு. மக்களிடம் அந்நியப்பட்டு தள்ளி நின்னே தான் இருக்காரு. விஜயகாந்துக்கு ஏன் இவ்வளவு கூட்டம் கூடுச்சு, விஜயகாந்த் ஏன் இவ்வளவு கொண்டாடினாங்க, எம்ஜிஆர் ஏன் இவ்வளவு கொண்டாடினாங்கன்னா, எம்ஜிஆர் விஜயகாந்த்ல மக்களோட இருந்தாங்க.
இன்னைக்கு எம்ஜி விஜயகாந்த் திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா நிறைய நடிகைகள் சொல்றாங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து விஜயகாந்த் இருந்தாருன்னா எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. முந்தையெல்லாம் கிராமங்கள்ல அங்கங்க கூட்டம் நடக்கிறப்ப, ஷூட்டிங் நடக்கிறப்ப மக்கள் உள்ள திரண்டுருவாங்க, உள்ள வந்துருவாங்க. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துரும், நடிகைகள் யாராவது தப்பா நடந்துட்டாங்கன்னா கூட விஜயகாந்த் இறங்கி போயிடுவாங்க கை உடனே முதல்ல நிக்க வேண்டிய இடம் அங்கதான், அவர் தான் நிற்பாராம். அப்ப நாங்க அவருடைய ஷூட்டிங் போறப்ப பாதுகாப்பா இருப்போம், எல்லா விஷயத்திலையும் அவர் தான் முன்னாடி போய் நிற்பாரு அப்படிம்பாங்க. அப்ப மக்களோடு அவர் நெருக்கமா இருந்தார், மக்களோடு இணக்கமா இருந்தார். எம்ஜிஆரை பத்தி நிறைய சொல்ல நான் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கேன். எம்ஜிஆர் என்ன செய்வாராம், ஒரு கூட்டத்தை முடிச்சு இன்னொரு கூட்டத்துக்கு போறாரு அப்படின்னா, இந்த இடைப்பட்ட காலத்துல எம்ஜிஆர் வந்து அந்த ஊருக்கு போற வழியில கார் கதவை திறந்துட்டு காரை ஸ்லோவா ஓட சொல்லிட்டு போற வழியில போறோம் கை கொடுத்துக்கிட்டே போவாராம். ஒரு 10 கிலோமீட்டருக்கு 1 மணி நேரம் போவாராம். நைட்ல கூட்டம் பிரச்சாரம் முடிச்சு அப்ப கேட்பாங்களா, ஏன்னா நீங்க வந்து இவ்வளவு நேரம் லேட்டா வரீங்க அப்படின்னு. ஏன்னா பார்க்க காலம் தான் நிற்கிறான், மத்தியானம் தான் நிற்கிறான், அவனுக்கு அதிகபட்சமா என்னோட அவனுக்கு வந்து என் கையை தொட்டுட்டானா அவனுக்கு ஆறுதல் சந்தோஷம். ஆனா கையெல்லாம் போய் இறங்கி பார்க்குறப்ப பூரா காயங்களா இருக்கும். ஆர்வத்துல பிடிச்சி இழுக்கிறது, நகம் படிக்கிறதெல்லாம். அன்னைக்கு மக்களோட இருந்தாங்க. இன்னைக்கு திருமாவளவன் எடுத்துங்க, இன்னைக்கு அவர் வந்து தூங்குற நேரத்தை தவிர மீதி எல்லா நேரமும் நிர்வாகிகள் இருக்காங்க. பிரச்சனையோடைய வடிவேல் சொல்லுவாங்க, பிரச்சனையை போர்வையா போத்திட்டு படுக்கின்ற மாதிரி பிரச்சனையோட அந்த கட்சிக்காரன் ஒரு பிரச்சனை, அந்த சமூகம் சார்ந்த பிரச்சனை, இங்க வேற ஏதாவது பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் போன்ல பேசுற கூட்டம், மீட்டிங், ஆர்ப்பாட்டம், போராட்டம், டெல்லி போறோம் அங்க போறோம். தூங்கி எந்திரிச்சா ஒரு 50 பேர் நிக்கிறாங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி 50 பேர் நிக்கிறாங்க. கட்சி ஆஃபீஸில் ஒரு ஓரமாக அங்க தங்கி இருக்கிறாரு. அவர் தூங்கி டயர்டாகி படுக்கிற வரைக்கும் நிர்வாகி சுத்தி நின்று இருப்பாங்க. அது தூங்கின போறாங்க. திருப்பி காலைல வந்து பார்த்தா அவர் 10 பேர் நிற்பாங்க. இப்படி மக்களோட மக்களா இணைந்து நிற்கிறாருன்னா ஒரு பெரும் கூட்டத்தை தேர்ந்து வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் கண்ணேச இருந்தா ஒரே இடத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூட்டுறதுக்கு தயாரா இருக்காங்க, ஓடி வர்றாங்க. ஏன்னா தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் இருக்கிறாரு, தன்னுடைய ஒரு ஆளா உட்காந்துருக்காரு. அதுதான் அரசியல்ன்றது. நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் அவர் 3 மணி நேரம் மட்டும் வெளியில வந்து ஏசி குளிரூட்டப்பட்ட ஒரு வாகனத்துல ஏறி கை காமிச்சிட்டு போறது அரசியல். அது இந்த அரசியல் புதுமையான அரசியலா இருக்கே. இந்த அரசியல் கரை சேராது. இந்த வண்டி சரியான திசையை நோக்கி போய் வெற்றிகரமான பாதையில வர, வெற்றி கழகம் வேணா பேர்லாம் இருக்குமே ஒழிய வெற்றிகரமான பாதையெல்லாம் போய் சேராது. இன்னைக்கு எழுதி தர்றேன், 2026 தேர்தலில் விஜய் தனித்து நின்று போட்டியிட்டால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது.
விஜயும் உட்பட,
இதுதான் விஜய் உட்பட. விஜய் மட்டும் எந்த கூட்டணியோடு இல்லாமல் அவருக்கு பிடிக்கக்கூடிய விங்கிற எழுத்துல வரக்கூடிய தமிழ்நாட்டில் எந்த தொகுதியா இருந்தாலும் சரி, விக்கிரவாண்டியா இருந்தாலும் சரி, விருகம்பாக்கமா இருந்தாலும் சரி, விருதாச்சலமா இருந்தாலும் சரி, எந்த தொகுதியில் வேணாலும் விஜய் நிக்கட்டும். யாரோட கூட்டணி இல்லாமல் விஜய் தனிச்சு நின்னார்னா அவரால் கூட வெற்றி பெற முடியாது. அதற்கு பிறகு அந்த கட்சியை அவர் வந்து கொண்டு போவாரா இல்ல மீண்டும் துபாய்க்கே திரும்பி போவாரா அப்படிங்கிறதெல்லாம் 26 தேர்தல் முடிவுகள் தரும். இந்த வெத்து வேட்டு, வெத்து கூச்சல், இந்த இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம், இந்த சீன்லாம் வந்து ஒன்றும் 6 மாசத்துக்குள்ள ஆடி அடங்கிவிடும். மீண்டும் கேரவனுக்கே சென்று விடுவார் விஜய் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பார்ப்போம் தோழர். நாளைய சுற்றுப்பயணம் விஜயோடது. மக்களோட மக்களா உள்ள இறங்க போறாரா இல்ல சொகுசு அரசியலையே சந்திக்க போறாரா பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.